அண்மை செய்தி. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் பல்கலைக்கழக முன்னாள் PRO Natarajan தொடர்பு கொண்டு அண்ணாமலை பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு 30 ஆண்டுகள் தண்டனை குறிப்பில்லாத ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, குற்றவாளி ஞானசேகருக்கு அந்த பகுதியில் வசித்து வரக்கூடிய கோட்டூர் சண்முகம் என்பவருடன் நெருங்கிய தொடர்பு இருந்ததாகவும், கோட்டூர் சண்முகம் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் PRO நடராஜனின் நெருங்கிய நண்பர் என குறிப்பிட்டிருந்தார். பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்ற காலத்தில் ஞானசேகரன் கோட்டூர் சண்முகத்திடம் பேசியதாகவும், கோட்டூர் சண்முகம் நடராஜனிடம் பேசி CCTV ஆதாரங்களை அழித்ததாகவும் இந்த பேட்டியில் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். மேலும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றுவிட்ட தண்டனை குறித்து பொய்யான குற்றச்சாட்டுக்களை கூறி தனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியதால் தனக்கு 50 லட்சம் ரூபாய் மான நஷ்டஈடு கேட்டு அண்ணாமலைக்கு எதிராக நடராஜன் தற்போது வக்கீல் நோட்டீஸ் ஆனது அனுப்பியிருக்கிறார். அதில் கோட்டூர் சண்முகம் தன் நீண்டகால குடும்ப நண்பர் எனவும் அவருடன் தான் தொலைபேசியில் பேசியதை வைத்து தன்னை இந்த குற்றத்தில் தொடர்புபடுத்தி பேசியதால் அண்ணாமலைக்கு சமூக வலைதளங்களில் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அதை தவறும் பட்சத்தில் அண்ணாமலைக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு தொடர நேரிடும் எனவும் அவர் அந்த வக்கீல் நோட்டீஸில் குறிப்பிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.